கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்களை நம்ம பண்ணாலே இந்த சத்தியம் வசனமாகிய இந்த தேவ வார்த்தை நமக்கு நல்ல தெளிவாக புரிஞ்சிடும். அது என்ன விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதுல முக்கியமானது இந்த சில விஷயங்களை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சத்திய வார்த்தையை நம்ம தியானிக்கிறதுக்கு முன்னால நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நாம் எதை பத்தியும் சிந்திக்காம நம்ம தனிமையில என்ன பண்ணணும், அமைதியா எதையுமே சிந்திக்காம அமைதியா உட்கார்ந்து, அதாவது சிந்திக்காம பேசாம யாரோடையுமே பேசாம அரை மணி நேரம் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கணும். இதை நம்ம ஒரு ஒரு வாரமாவது செஞ்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னா, அது ஒரு வாரம் கழிச்சு தான் அந்த மாதிரி எதையுமே சிந்திக்காம இருக்க முடியும். ஏன்னா மொதல் கொஞ்ச நாள் நம்ம என்ன பண்ண முடியாது, எதையுமே சிந்திக்காம ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கவே முடியாது. நீங்க இதை நம்ம பண்ணாதான் என்ன நடக்கும் அப்படின்னா, இது ஒரு அதாவது பேப்பர்ஸ் நிறைய இருக்கு, எழுதப்பட்ட பேப்பர் இருக்கு. அந்த பேப்பர்ல திரும்ப எழுதணும் அப்படின்னா எழுதப்பட்ட பேப்பர்ல ஏற்கனவே எழுதப்பட்டது என்ன பண்ணணும், அழிக்கணும். அழிச்சு அது காலியாகணும். அப்பதான் என்ன ஆகும், திரும்ப எழுத முடியும். அது மாதிரி நம்ம இருதயத்துல ஏற்கனவே பல என்னென்னலாம் ஓடுது, எண்ணங்கள், கவலைகள், கஷ்டங்கள், எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இதுல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரமாவது எதை பத்தியும் சிந்திக்காம அமைதியா நம்ம ஒரு தனிமையில உட்காந்து நம்ம என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும்னா எதையுமே யோசிக்காம இருக்கணும். ப்ரேயர் கூட பண்ண வேணாம், எதுவுமே பண்ணாம ஒரு அரை மணி நேரம் மொத ஒரு வாரத்துக்கு பண்றது கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் அதை பழகிரும். இதை முதல்ல செய்யணும். அதுக்கடுத்து என்னன்னா, நாம் அதாவது எப் அதாவது பல பேரிடம் என்னென்னமோ நம்ம பேசுவோம், என்னென்னமோ விஷயங்களை பேசுவோம் தேவையில்லாம. அந்த விஷயங்களை நம்ம தவிர்க்கணும். பல இப்போ உள்ள காலகட்டத்தில் பல காசிப்ஸ் பேசுறது தான் இப்போ ஒரு பயங்கரமான ட்ரெண்டாக இருந்துட்டு இருக்கு. அதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அதை இல்லாமாக்கணும். அதிலிருந்து நம்ம முதல்ல வெளியில வரணும். யாராவது நம்ம கிட்ட வந்து பேசும்போது அவங்க பேசுறவங்களை பத்தியோ இல்லை நம்மளை பத்தியோ இல்லாம மூன்றாவது ஆளை பத்தி பேசுறாங்கன்னா அதை முதல்ல நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியில வந்துடணும். தேவையில்லாத, அதாவது நம்மளை பத்தியோ இல்லை அவங்கள பத்தியோ பேசுறதா இருந்தாலும் அது நமக்கு பிரயோஜனம் இல்லாததா இருந்துச்சுன்னா அது நம்ம பேசக்கூடாது, அவங்க பேசுறதையும் கேட்கக்கூடாது. இது இரண்டாவது விஷயம். தேவையில்லாத பேச்சுக்கள் நம்ம பக்கத்துலயோ இல்லை நம்ம வேலை செய்யற இடத்துலயோ நம்ம வீட்லயோ யார எதா இருந்தாலும் சரி அதை நம்ம என்ன பண்ணணும், அவாய்ட் பண்ணணும். முதல் விஷயம் என்ன சொன்னோம், அரை மணி நேரம் எதை பத்தி யோசிக்காம நம்ம அவருடைய சிந்தையாவே இருக்கணும் அப்படிங்கிறது போக போக தான் வரும். எதை பத்தி யோசிக்காம அப்படியே ரிலாக்ஸ்டா எதுவுமே சொல்ல நினைக்காம இருக்கணும். ரெண்டாவது, யாருடையும் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாம இருக்கணும். அடுத்து மூன்றாவது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு எதை எதை பண்ணா இன்னும் அவருடைய சத்தியம் நமக்கு தெளிவா புரியும் அப்படின்னா, நாலு பேர் நம்மளை ஏதாவது புகழணும், மதிக்கணும், நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் இருக்கணும். ஒரு வேலை செய்யற இடத்துல கூட நம்மளை யாராவது மதிக்கணும், நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வீட்லேயும் சரி, வேலையை செய்கிற இடத்துல சரி, இல்லை பப்ளிக் பிளேஸ்லையும் சரி, எங்கேயுமே நம்மளை முக்கியத்துவம் கொடுக்கணும், நமக்கு மதிப்பு கொடுக்கணும். ஒரு கல்யாண வீட்டுக்கே போகிறோம், நம்மளுக்கு யாருமே கண்டுக்கலையே அப்படின்னு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்கும் பண்ணாமல், எந்த கஷ்ட அதாவது கவலையும் இல்லாமல், எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காம இருந்து அப்போ நம்ம அந்த வசனத்தை படித்தோம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக புரியும். இந்த மூன்று விஷயங்களையும் அவருடைய வசனத்தை படிக்கிறதுக்கு முன்னால நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா அவருடைய வசனம் தெள்ள தெளிவாக அவருடைய சித்தம் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரிஞ்சிடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தேவைகளை என்ன பண்ணக்கூடாது, இந்த வசனத்துல திணிச்சு அதை படிக்கக்கூடாது. இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சுகவீனமா இருக்குது அப்படின்னா உடனே சுகவீனம் சுகமாக கூடிய அந்த வசனங்களை எடுத்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. அப்படி அவர் யூஸ் பண்ணவே சொல்லலை. அவர் சொல்லப்பட்டது எல்லாம் நம் ஆத்மா குணமாவதற்காக கொடுக்கப்பட்ட வசனங்கள். நம்ம சுகத்தை, நம்ம உடல் சுகம் என்ன ஆயிரும்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன ஆயிரும், குணமாயிட்டு போயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு இதை சொல்றோம் அப்படின்னா, உடல் குணமானவர்கள் அத்தனை பேரும் அவர் பின்னால போகல, ஆத்மா குணமானவர்கள் மட்டும்தான் அவர் பின்னால போனாங்க. அது மாதிரி நாமும் வெறும் உடல் குணமாவதற்கு மட்டும் அந்த வசனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் அவர் பின்னால போகவே முடியாது. நாம் ஆத்மா குணமாவதற்காக இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலும் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், சரீரமும் அதுவா ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது சுகவீனமா இருந்துச்சுன்னா அது குணமாயிரும். அப்ப எந்த ஒரு அற்புதத்துக்காகவோ எந்த ஒரு ஆள் அதாவது நம்முடைய சுய லாபத்துக்காகவோ இந்த வசனத்தை நாம் எடுத்து பிரயோஜனப்படுத்த கொள்ளக்கூடாது, யூஸ் பண்ணிக்க கூடாது. இது முழுக்க முழுக்க அவருடைய சித்தம் நம்மில் நிறைவேறுவதற்காக, தேவன் நம்மில் மகிமைப்படுவதற்காக கொடுக்கப்பட்ட வசனம்தான் இந்த சத்திய வார்த்தை. இந்த சத்திய வார்த்தை நாம் தியானிப்பதற்கு, அது முழுமையாக நமக்கு புரிவதற்கு ஏற்றவாறு அவருடைய சித்தப்படி நமக்கு புரியணும் அப்படின்னா நம்ம இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கட்டாயம் பண்ணியே ஆகணும். கடைசியா நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் பாதத்துல உட்கார்ந்து தாழ்மையா அந்த வசனத்தை எடுத்து வேற எந்த சிந்தையும் இல்லாம என்ன பண்ண முடியும், வாசிக்க முடியும். இதுக்கு முன்னால இப்ப நம்ம சொல்லப்பட்ட அந்த நாலு விஷயங்களை, மூன்று நான்கு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் மூன்று விஷயங்கள் சொன்னோம், அப்புறம் கடைசியா ஒரு விஷயம் சொன்னோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரை மணி நேரம் யாரோடையும் என்ன பண்ணக்கூடாது, எதையும் பத்தியும் பேசாம அமைதியா, எதை பத்தியும் சிந்திக்காம அமைதியா இருக்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரும் யாருக்கும் நம்ம யாரு கூடயும் தேவையில்லாத பேச்சுக்களை என்ன பண்ணணும், முதல்ல அவாய்ட் பண்ணிடணும். அடுத்தது மூன்றாவது, நம்மளை என்ன பண்ணக்கூடாது, நாலு பேர் நம்மளை முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம இருந்து இந்த வசனத்தை தியானிக்கணும். கடைசியா நம்ம சொன்னது, மனத்தாழ்மையோடு உட்கார்ந்து அவருடைய பாத வசனத்தை எடுத்து பாதத்தில் உட்கார்ந்து, அதாவது அவருடைய பிரசன்னத்தோடு நம்ம படிச்சோம்னா தெல்ல தெளிவாக இந்த வசனம் நம்மளுடைய சத்தியத்தின்படி நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எந்த தேவைக்காகவும் இந்த வசனத்தை நம்ம தேடக்கூடாது. நம் ஆத்ம சுகம் அடைவதற்காக மட்டுமே அந்த வசனத்தை தேடி நம்மில் அவர் மகிமைப்படுவதற்காக இந்த வசனத்தை நாம பயன்படுத்தணுமே ஒழிய இந்த சுய எந்த விதமான சுய லாபத்துக்காகவும் இதை எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த வசனம் நமக்கு தவறாக புரியும். தவறாக புரியுறதோடு மட்டும் இல்லாம இன்று கள்ளப்போதனை வருவதற்கு காரணமாக இருக்கிறதும் அதுதான். அப்ப இந்த கள்ளப்போதனையிலிருந்து தான் நம்ம விடுதலையாகி நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு நம்ம சொல்லப்பட்ட காரியங்களை எடுத்து நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக தியானித்தோம்னா நாம் வஞ்சிக்கப்படாமல் பிழைத்துக் கொள்வோம். அடுத்த சத்தியத்துல இன்னொரு பரமாசீர்வாத சத்தியத்தோடு நம்ம பார்ப்போம்.